வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டேவில் நம்ம எல்லாமே என்ன டாப்பிக்லேருந்து கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு வட்டி compound Interest டாப்பிக்கை பேஸ் பண்ணி ஐந்து கேள்விகள் கொடுத்துருக்கோம். நாளை கொடுக்க போகிறது இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி தான். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ரூபாய் பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்தை ஒன்பது மாதங்களுக்கு பதினாறு சதவீத ஆண்டு வட்டி வீதத்தில் முதலீடு செய்தால் வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை சேர்க்கப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க இப்படின்னு கேட்டிருக்கோம். அப்போ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ஒன்பது மாதத்துக்கு சொல்லியிருக்காங்க. காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி, அவங்க சொல்லியிருக்கிற வட்டி வீதம் பதினாறு பர்சன்டேஜ். காலாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்கிறாங்கன்னா இந்த பதினாறை நாலால் வகுத்துடணும். அப்போ வட்டி வீதம் என்ன தான் கணக்காகும் அப்படின்னா நாலு பர்சன்டேஜ். ஒன்பது மாதத்தில் மொத்தம் மூணு காலாண்டு இருக்குது. ஏன்னா காலாண்டுனா மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு அர்த்தம். அப்போ ஒன்பது மாதத்தில் மூணு ஒம்பது இல்லையா? அப்போ மூணு காலாண்டு இருக்குது. ஸோ முதல்ல இந்த பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சுக்கு நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். கரெக்டாக? ஒரு பர்சன்டேஜ்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைப்போம். பத்து பர்சன்டேஜ்னா ஒரு பாயிண்ட் தள்ளும், ஒரு பர்சன்டேஜ்னா ரெண்டு பாயிண்ட். அப்போது இதில் ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. நாலு பர்சன்டேஜ்னா இன்ட்டு நாலு. அப்போ இதை நாலால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா அறுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அப்போ முதல் காலாண்டுக்கு எவ்வளோ ரூபா வட்டி அப்படின்னா அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா பதினாறு இரநூத்தி ஐம்பது. கரெக்டாக? இப்போ இதுக்கு நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். இதுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ. ஏன்னா ரெண்டு பாயிண்ட் தள்ளி பாயிண்ட் வைக்கிறோம். நாலு பர்சன்டேஜ் அப்படின்னா இன்ட்டு நாலு. அப்போ நாலால் பெருக்கிறோன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆறுநூற்றி ஐம்பது. ஸோ அறுநூற்றி ஐம்பது இந்த பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரெண்டுத்தையும் கூட்டுறோன்னா பதினாறு தொள்ளாயிரம். சரியா? இது ரெண்டாவது காலாண்டு. இது ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லி, இது செகண்ட் குவார்ட்டர், அடுத்தது தேர்ட் குவார்ட்டர்னு வரும்போது நூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஒரு பர்சன்டேஜ், ரெண்டு பாயிண்ட் தள்ளி வச்சா இன்ட்டு நாலு. ஏன்னா நாலு பர்சன்டேஜுங்கிறதால அப்போ ஆட் பண் மல்டிப்ளை பண்ணோன்னா அறுநூற்றி எழுபத்தி ஆறு. நீங்கள் என்ன பண்ணலாம், டோட்டல் அமௌண்ட்டு கண்டுபிடிச்சோம், இந்த பிரின்சிபல்லேருந்து மைனஸ் பண்ணலாம். இல்லைனா வந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் பாருங்கள், அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பது, அறுநூற்றி எழுபத்தி ஆறு. இது மூணுத்தையும் கூட்டினோன்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அப்போது மூணு இந்த மூணு காலாண்டு, அதாவது ஒன்பது மாதத்துக்கான கூட்டு வட்டி எவ்வளோ கிடைக்குதுன்னா ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, ஆப்ஷன் டி. புரியுதா? ஒவ்வொரு காலாண்டுக்கும் தனித்தனியாக நாலு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது தான் உங்களுக்கு ஈஸி. இதுவே ஒரு வேளை நம்ம ஃபார்முலாவில் போடுறோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப பெருசாக இருக்கும். பையில் ஐம்பது, அதுக்கு மேலாம் ஐம்பத்தஞ்சு மேலாம் வரும், ஐம்பத்தி நாலுலாம் வரும். நீங்கள் அதெல்லாம் கேன்சல் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இது நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்துக்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் எனில் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டியை காண்க. அமௌண்ட்டு அதே தான், ஆனால் வட்டி வீதம் வேறு, எட்டு பர்சன்டேஜ். மூணு முறை தான் கண்டுபிடிக்க போகிறோம் மூணு ஆண்டுக்குன்றதால இங்கே காலாண்டுக்கு ஒரு முறை. போன கொஷினில் நாலு பர்சன்டேஜ், இப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா எட்டு பர்சன்டேஜ். அதே மாதிரியே பாருங்கள், பதினையாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சு எட்டு பர்சன்டேஜ். அங்கே சொன்ன அதே லாஜிக், ஒரு பர்சன்டேஜ்னால் நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு, எட்டு பர்சன்டேஜ்னா இன்ட்டு எட்டு. அப்போ எட்டால் பெருக்குனீங்கன்னா நமக்கு இது என்ன, இதை எட்டால் பெருக்கணும். எட்டால் பெருக்கணும்னா என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் முதல் வருஷத்துக்கான வட்டி. கரெக்டாக? இதை எடுத்து ஆட் பண்ணோம் அப்படின்னா பதினாறு எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ இதுக்கு எட்டு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ்னா நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு. சரியா? அப்போ எட்டு பர்சன்டேஜ்னா இன்ட்டு எட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுன்னு வரும் எட்டால் பெருக்குனீங்கன்னா. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்க்குறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்தோன்னா அமௌண்ட் எவ்வளோ ஆகுது? பதினெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இது ரெண்டு வருஷம் முடியும் போது இதுக்கு எட்டு பர்சன்டேஜ். அப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சை எட்டால் பெருக்கணும்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு. அவங்க கூட்டு வட்டி தான் கேட்டிருக்காங்க. வந்த அமௌண்ட்டை மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு மூணுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். இந்த கூட்டு வட்டியை மட்டும் ஆட் பண்ணோன்னா four zero five eight. So answer option A four zero five eight. சரிங்களா? ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சி அதுலேருந்து எட்டாக பெருக்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு எட்டு பர்சன்டேஜ்ன்றதால. எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் ரூபாய் இருபத்தி நான்காயிரத்திற்கு ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னா வட்டி வீதம் பத்து பர்சன்டேஜ்ன்றது ஒரு வருஷத்துக்கு. இப்போ பத்து பர்சன்டேஜ் கணக்கு பண்ணக்கூடாது. எத்தனை பர்சன்டேஜ் கணக்கு பண்ணணும்? அஞ்சு பர்சன்டேஜ் தான். ஏன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டின்றதால. ஒன்றரை வருஷத்துக்கு சொல்லியிருக்காங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டினா ஒன்றரை வருஷத்துக்கு மொத்தம் மூணு முறை வட்டி போடுவாங்க. கரெக்டாக? இப்போ இங்கே அமௌண்ட்டு பாருங்கள், இருபத்தி நாலாயிரம் ரூபாய். அஞ்சு பர்சன்டேஜ் இருபத்தி நாலாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரத்தி நானூறு, அஞ்சு பர்சன்டேஜ்னா அதில் பாதி ஆயிரத்தி இரநூறு. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு. கரெக்டாக? இப்போ இதில் அதே மாதிரி பத்து பர்சன்டேஜ்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, அஞ்சு பர்சன்டேஜ்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். ஏன்னா மூணு முறை மொத்தம் பண்ணணும். அப்போ இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது. கரெக்டாக? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் திரும்பவும் இதில் பத்து பர்சன்டேஜ்னா இருபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு, அஞ்சு பர்சன்டேஜ்னா அதில் பாதி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு. அவங்க கேட்டிருக்கிறது கூட்டு வட்டி தான். அப்போ இந்த அமௌண்ட்டை மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூத்தி அறுபது, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு மூணுத்தையும் ஆட் பண்ணோன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு தான் ஒன்றரை வருஷத்தில் இதுக்கு கிடைக்கக்கூடிய வட்டி. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரூபாய் three seven six three eight sorry three seven eight three. புரியுதா? இப்படி நீங்கள் போன கேள்வியில் ஒரு பர்சன்டேஜ் எடுத்தீங்க சார், அதை அஞ்சால் பெருக்குனீங்க இல்லை நாலால் பெருக்குனீங்க. இங்கே பத்து பர்சன்டேஜ் எடுக்கிறீங்கன்னா அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை பொறுத்து தான். இப்போ இருபத்தி நாலாயிரம்னா பத்து பர்சன்டேஜ் எடுக்கிறது ஈஸி பாருங்கள், ரெண்டாயிரத்தி நானூறு கிடச்சிடும். அதுவும் அஞ்சு பர்சன்டேஜ்னா அதை அப்படியே பாதி ஆக்கலாம். அதனால் பத்து பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு அதை பாதி ஆக்கிறோம் அஞ்சு பர்சன்டேஜுக்கு. சரியா? எழுநூற்றி ஐம்பத்தி நாலு.
கூட்டு வட்டி முறையில் ரூபாய் எட்டாயிரம் மூன்று ஆண்டுகளில் ஐந்து சதவீத வருட வட்டி வீதப்படி கிடைக்கும் வட்டி எவ்வளவு? ஏன் கொஷின்ஸ் எல்லாமே மூணு முறை வர்றது மாதிரியோ இல்லை மூணு வருஷத்தை வச்சோ கொடுத்துருக்கோம்னா அவங்களுடைய பெரும்பாலான கேள்விகள் அப்படி தான் இருக்குது. ஏன்னா இதுதான் கொஞ்சம் வேலை வாங்குன்றதால இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா ரெண்டு வருஷம்லாம் ஈஸியாக போட்டுடலாம் பாருங்கள். சரிங்களா? ஓகே, அமௌண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எட்டாயிரம் ரூபாய். போன கேள்வி சொன்ன மாதிரியே தான் இங்கே டேரெக்டாகவே அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தான் வட்டி. அப்போ எட்டாயிரத்தில் அஞ்சு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ்னா எட்நூறு, அஞ்சு பர்சன்டேஜ்னா நானூறு, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா எட்டாயிரத்தி நானூறு. கரெக்டாக? திரும்ப ரெண்டாவது வருஷம் பத்து பர்சன்டேஜ்னா எட்நூற்றி நாற்பது, அஞ்சு பர்சன்டேஜ்னா நானூற்றி இருபது, ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபது. இப்போ மறுபடியும் பத்து பர்சன்டேஜாக எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, அஞ்சு பர்சன்டேஜ்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று. கூட்டு வட்டி மட்டும்தான் கேட்டிருக்காங்க, அதை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நானூறு, நானூற்றி இருபது, நானூற்றி நாற்பத்தி ஒன்று, மூணுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒன்று. கூட்டலில் பெருக்கல்லாம் கொஞ்சம் தப்பு இல்லாமல் வேகமாக பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. So answer option D one two six one. சரியா? அடுத்ததா கேள்வி எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அசல் ரூபாய் நான்காயிரம், ஆண்டு வட்டி வீதம் ஆர் ஈக்குவல் டு ஐந்து பர்சன்டேஜ், என் ஈக்குவல் டு இரண்டு ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், நாலாயிரம் ரூபாய், அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி, அஞ்சு பர்சன்டேஜ்னா அப்போ நானூறு இரநூறு தான் வரும். ஸோ நாலாயிரத்தி இரநூறு. மறுபடியும் பத்து பர்சன்டேஜ்னா நானூற்றி இருபது, அஞ்சு பர்சன்டேஜ்னா இரநூத்தி பத்து. அவங்க கூட்டு வட்டி தான், வட்டி எவ்வளோ அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு தான். ஸோ இரநூறு ஒரு இரநூத்தி பத்து, ரெண்டுத்தையும் சேர்த்தோம் அப்படின்னா நானூற்றி பத்து. ஸோ வட்டி ஆப்ஷன் பி ரூபாய் ஃபோர் டென். புரியுதா? ஸோ கூட்டு வட்டியில் நேற்று நம்ம கேட்டிருந்த ஐந்து கேள்விகளுக்கான விடைகள் இதெல்லாம் தான். இன்றைக்கும் மறுபடியும் அதில் தான் கொடுத்துருக்கோன்னா கூட்டு வட்டி. ஏன்னா பத்து பத்து கேள்விகள் ஒரு ஒரு டாப்பிக்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா கூட ஐடியா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது. ஸோ காலை எழுந்தவுடன் கணக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது நாளுக்கான வினாக்கள் பாருங்கள். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, பதினைந்து சதவீத ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு எனில் அதன் அசல் எவ்வளவு? அடுத்ததாக எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, நான்கு சதவீத ஆண்டு வட்டி வீதப்படி இரண்டு ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கூட்டு வட்டி தரும் அசல் டேஷ் ஆகும். இங்கே அசல் கேட்டிருக்கோம். சரியா? எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு நான்கு சதவீத கூட்டு வட்டியில் ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஆகிறது எனில் அசல் எவ்வளவு? அசல்லாம் கண்டுபிடிக்கலாம், நம்ம ஏற்கனவே ஐடியா சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ்லேருந்து கூட்டு வட்டி டாப்பிக்கை மட்டும் தனியாக போட்டிருப்போம். அதில் அசல் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதுக்கு ஐடியா சொல்லியிருப்போம். சரியா? அடுத்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஒரு இயந்திரத்தின் விலை ரூபாய் பதினெட்டாயிரம், அது ஆண்டுக்கு பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் வீதம் தேய்மானம் அடைகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதன் மதிப்பு டேஷாக இருக்கும். சரிங்களா? எழுநூ எழுநூற்றி அறுபது, கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு தொகையானது பத்து ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது எனில் தொடக்க அசலை போல எட்டு மடங்காக எடுத்துக்கொள்ளும் வருடம் எவ்வளவு? சரிங்களாமா? ஸோ இந்த ஐந்து கேள்விகளும் பார்த்தீங்கன்னாலும் கூட்டு வட்டி டாப்பிக்கில் இருந்தால் இந்த ஐந்து கேள்விகளுக்கு விடைகள் என்னங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸ் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.